நல்லா இருக்கு.
சார் டைரக்ஷன் பண்ண சொல்லுங்க, தாராளமா பண்ண சொல்லலாம். வேற லெவல்ல இருக்கு ஃபேண்டாஸ்டிக் நடிப்பு, அசுரன் நடிப்பு, அரக்கன் வேற லெவல் ஆக்டிங், பிஜிஎம் வேற லெவல் பேக்ரவுண்ட் பிஜிஎம். ராயன் டூல கிடையாது, ஒரே படம்.
இன்னும் நிறைய படம் டைரக்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன் தனுஷ் சார். ஏன்னா அவ்வளோ சூப்பரா எழுதியிருந்தாரு.
படம் சூப்பரா இருந்துச்சுங்க, சூப்பரா இருந்துச்சு.
திருப்தியா இருந்துச்சா?
ஆ, நல்ல படங்க, சூப்பரா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
எது ரொம்ப ஹைலைட்டா இருந்துச்சு?
எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க.
சூப்பரா இருக்கு.
எப்படி இருந்துச்சுங்க?
வேற மாதிரி.
அந்த எக்ஸ்பெக்டேஷன் ஃபுல்ஃபில் பண்ற மாதிரி இருந்துச்சா? எது ரொம்ப ஹைலைட்டா இருந்துச்சு?
அவரோட walk.
எப்படி இருந்துச்சுங்க?
Next level. Every minute was a treat.
நல்லா இருந்ததா?
That's no words, no words.
சாட்டிஸ்ஃபைடா?
Yeah, more than satisfied.
Worth worth.
ஆ, பயங்கரமா இருக்கு ப்ரோ. சூப்பரா இருந்துச்சு.
நல்லா
சூப்பரா இருக்கணும்.
எது ரொம்ப நல்லா இருந்துச்சு ஹைலைட்டா?
தனுஷ்.
படம் சூப்பராக இருந்துச்சுண்ணா, வேற லெவலில் இருந்துச்சு. தனுஷ் ஆக்டிங் சூப்பராக இருந்துச்சு. ஆக்டிங் இதுக்கப்புறம் டைரக்ஷன் பண்ணலாம்னா சூப்பராக பண்ணலாம், செம்மையாக இருந்துச்சு.
ஏஆர் ரஹ்மான் பிஜிஎம்.
ஏஆர் ரஹ்மான் பீட், உசுரணிதா சாங்லாம் ஓல் தேட்டர் இருந்துச்சு நிற்குது, அந்த மாரி இது.
எல்லாமே செம்ம மாசா இருக்கு. இவ்வளவுதான் இல்ல, எல்லாமே செம்மையா பக்காவா இருக்கு.
Dhanush S J Suryah face off scenes இருந்துச்சுன்னா?
ஆமா.
அது எப்படி இருந்துச்சு?
செம்மையா இருக்குங்க, எதுவுமே சொல்ல முடியாது. தனுஷ் படத்துக்காக தான் பார்க்க. ஆக்சுவலா நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு அப்படியே நேரா இங்க வரேன் நான். ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தே ஆகணும் தலைவன். அப்படியே ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது அப்படியே கையெல்லாம் குஸ்பம்ப்ஸ் ஆயிடுச்சு.
நல்லா செம்ம லெவல்லாம், செம்ம வேற லெவலு. தனுஷோட ஆக்டிங்ல இருந்து எல்லாமே செம்மையா இருந்துச்சு. எஸ் எஸ் சூர்யா சார் பிரிச்சு மேஞ்சிட்டாரு. ரஹ்மான் சாரோட பிஜிஎம் வேற லெவல் சார்.
ஃபுல்லா.
ஆ, செம்ம மாசா இருந்துச்சு. பார்ட் டூ வந்துச்சுன்னா இன்னும்.
ரெண்டு பேர்ல யார் நல்லா ஸ்கோர் பண்ணிருக்காங்க? காளிதாஸ், சந்தீப் கிஷன்?
ஏய், அது அவங்க ரெண்டு பேருமே விட்டாச்சு. தனுஷ் தான் எப்பவுமே.
மூவி செம்மையா இருந்துச்சு. தனுஷ் ஆக்டிங் வேற லெவல். அது இல்லாம எஸ் ஜே சூர்யா அவங்க ரெண்டு பேரும் காம்பினேஷன், தென் ஏஆர் ரஹ்மான் மியூசிக் சூப்பரா இருந்தது. வேற level. I love you Dhanush.
Sir அவர் காமா, அவர் வந்துட்டு பயங்கரமான ஆக்டிங் சார். அவர் காமா நடிச்சிட்டு மத்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே காளிதாஸ் ஜெயராமல இருந்து சந்தீப்ல இருந்து அவங்கள வந்துட்டு தூக்கி விட்டுருக்காரு இந்த படத்துல. அவங்கள பயங்கரமா தூக்கி விட்டுருக்காரு. அப்புறம் நான் படம் பண்ணல, வேற லெவல் சார். சார் வந்துட்டு காமா நடிச்சுட்டு அவங்கள தூக்கி விட்டுருக்காரு. எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணிருக்காரு. எஸ் எஸ் சூர்யா சார் வேற லெவல் சார், வேற லெவல், வேற லெவல்.
லாஸ்ட் எண்டிங் வரைக்கும் ஃபுல் ஃபீலோட என்ஜாய் பண்ணோம். உண்மையாக சொல்லணும், ஒரு ஃபைட் சீனாக இருக்கட்டும், ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்காக இருக்கட்டும், சாங்காக இருக்கட்டும், லவ் ரொமான்ஸாக இருக்கட்டும், ஆஹ் அதுல வந்துட்டு ஒரு அந்த சின்ன ஒரு ஃபை- சாப்பாடு சீனாக இருக்கட்டும், எல்லாத்தையும் அவ்வளோ அழகாக பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காருன்னு சொல்லலாம்.
செம்ம படம். தங்கச்சி அண்ணன் சென்டிமெண்ட்ல துஷாரா செம்மையா இது பண்ணிட்டாங்க. குடும்பத்தோட பார்க்கலாம் சார், வேற லெவல் தனுஷ் சாருக்கு. ஐயோ, வயலன்ஸ் இருந்தாலும் அது தெரியல நம்மளுக்கு. கரெக்டா பர்ஃபெக்டா இருக்கு. அசுரன் மாதிரியே வயலன்ஸ் அப்படின்னு நம்ம நினைக்கணும். எந்தெந்த இடத்துல என்னென்ன இருக்கணுமோ பெர்ஃபெக்டா இருக்கு சார்.